வணக்கம், நான் Suba Veerapandian. நாம் அறிவியல் உலகில் ஆர்கிமிடிஸ் தொடங்கி ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் வரையில் ஆயிரம் ஆயிரம் அறிவியல் அறிஞர்களின் பெயர்களை அறிவோம். ஆனால் பல இடங்களில் மிக பரவலாக அறியப்படாத ஒரு பெயர் மிக தொன்மை காலத்தை சார்ந்த அறிவியல் அறிஞரான எரடோஸ்தெனிஸ் என்பது. இந்த எரடோஸ்தெனிஸ் என்கிற பெயரையே பலரும் நாம் கேள்விப்பட்டிருக்க வாய்ப்பு இல்லை. அவர் பொது ஆண்டு, அதாவது கிறிஸ்து பிறப்பதற்கு 276 ஆண்டுகளுக்கு முன்னால் பிறந்தவர். கிமு 240 முதல் மிகப்பெரிய நூலகமான அலெக்சாண்டரியா நூலகத்தினுடைய தலைவராக இருந்தவர். அவருடைய பெரிய இன்றைக்கும் ஆகச்சிறந்த கண்டுபிடிப்பு என்று சொல்லப்படுவது எண்ணி பார்க்க வேண்டும். 2300 ஆண்டுகளுக்கு முன்பே இந்த பூமியின் சுற்றளவு என்ன என்பதை தனக்கு தெரிந்த அறிவியல் மூலம் அவர் சொன்னார். அந்த விடை ஏறத்தாழ இன்றைக்கும் சரியாக இருக்கிறது. பூமியின் சுற்றளவு 46,620 கிலோமீட்டர் என்பது அவருடைய கண்டுபிடிப்பு. பல்வேறு அறிவியல் ஆய்வுகளுக்கு பிறகு இன்றைக்கு அறிவியல் உலகம் ஏற்றுக்கொண்டிருப்பது பூமியின் சுற்றளவு 40,075 கிலோமீட்டர். எனவே சரியான விடைக்கு மிக நெருக்கமான விடையை 2300 ஆண்டுகளுக்கு முன்னால் கண்டுபிடித்த மாபெரும் அறிவியல் அறிஞர் எரடோஸ்தெனிஸ்.